வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு யாழ்ரா போட முடியாது, ஹர்ஷ டி சில்வா பதிலடி. நாடாளுமன்றத்தை கைப்பற்ற JVP திட்டம், உதய கம்மன்பில பகிரங்கம். போராட்ட தலைவர்களுக்கு மொட்டு கட்சி விடுத்துள்ள அழைப்பு. போலீசாரின் துப்பாக்கியை பறிக்க முயற்சி, ஒருவர் உயிரிழப்பு. திடீரென இந்தியா சென்று திரும்பிய பொன்சேகா, நாளை விசேட அறிவிப்பு. ஒற்றையாட்சியை பாதுகாக்க ஒன்றிணையுங்கள், நாமல் அழைப்பு. வாழ முடியாது என 6 லட்சம் பேரை நாட்டை விட்டு வெளியேற செய்தவர் ரணில். ஹமாஸ் புதிய தலைவர் நியமனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து தான் அரசியலை கற்றுக்கொண்டதாகவும் அவருடன் தனிப்பட்ட பிரச்சினைகள் எதுவும் இல்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். தன்னை அரசியலுக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்கவே என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். ராயல் தோமியன் மேட்சில கூட நாம சந்திச்சு நல்ல பீர் குடிச்சு பாட்டு பாடுவோம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பிரச்சனை உள்ளது என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக அதன் அரசியல் சபை உறுப்பினர் KD Lalkantha பகிரங்கமாக தெரிவித்திருப்பதால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மக்களை நாடாளுமன்றத்திற்கு வரச் சொன்னவர்கள் நாங்கள், ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிலர் விட்டுச் சென்றதால் அதனை செய்ய முடியாது என லால்காந்த தெரிவித்துள்ளார். அன்று JVP போராளிகளால் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முடிந்திருந்தால் இன்று இலங்கையிலும் அதே நிலை ஏற்பட்டிருக்கும். இன்று பங்களாதேஷ் அராஜகமாகவும் இரத்த ஆறாகவும் மாறிவிட்டது. நாடு முழுவதும் சடலங்கள் குவிந்து கிடக்கின்றன. அவ்வாறானதொரு நிலையை உருவாக்கவே தான் இங்கு இருந்ததாக லால்காந்த கூறுகின்றார். அனுரவுடன் ஒப்பந்தம் இல்லை என்றால் சட்டத்தை இப்போதே அமல்படுத்த வேண்டும். குற்றம் செய்ய முயற்சிப்பதும் குற்றமே. நாடாளுமன்றத்தை கைப்பற்றி பேரழிவை ஏற்படுத்த தயாராகிவிட்டதாக லால்கந்த தெரிவித்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பு மனுக்களை பெறுவதற்காக போராட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இளைஞர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அனைவரும் எதிர்பார்க்கும் இளம் தலைவர் எதிர்காலத்தில் நாட்டை வழிநடத்த தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். போராட்டத்தின் போது இந்த நாட்டிலுள்ள அனைவரும் இளம் தலைவர்களுக்கு இந்த நாட்டை கொடுங்கள் என்று சொன்னார்கள். இப்போது எமது கட்சி மிகவும் சுத்திகரிக்கப்பட்ட கட்சி. போராட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய இளைஞர்கள் எங்களிடம் வந்து வேட்புமனுக்களை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். சீதுவ கொட்டுக்கொட பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தர்களின் துப்பாக்கி செயற்பட்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சீதுவை பகுதியில் போலீஸ் குழு ஒன்று கார் ஒன்றை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது காரில் இருந்த நபரொருவர் போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறிக்க முயற்சித்துள்ளார். இதன்போது துப்பாக்கி செயற்பட்டுள்ளதுடன் சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
துப்பாக்கியை வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் துப்பாக்கியை பறிக்க முயற்சித்த நபரின் கழுத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காயமடைந்த இருவரும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் துப்பாக்கியை பறிக்க முயற்சித்த நபர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பூகொடை பகுதியைச் சேர்ந்த 38 வயதான ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் டெல்லி பறந்த முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அங்கு முக்கியத்துவமிக்க சந்திப்புகளை நடத்திவிட்டு நேற்று மாலை நாடு திரும்பினார். இந்த நிலையில் தனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் தொடர்பில் நாளை 9ஆம் திகதி அவர் விசேட அறிவிப்பொன்றை வெளியிடவுள்ளார். இந்திய பயணத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர், வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் மற்றும் தூதரக மட்ட அதிகாரிகளுடன் சந்திப்பு நடைபெற்றது எனவும் பொன்சேகா தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு 9ஆம் திகதி உரையாற்றவுள்ளேன். அந்த உரை மூலம் எனது அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி தெளிவுபடுத்துவேன் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டார். ஒற்றையாட்சியை பாதுகாத்து நாட்டை வெற்றியடைய செய்வதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள தமது கட்சி உறுப்பினர்களுக்கு மீண்டும் கட்சிக்கு திரும்புமாறும் அவர் அழைப்பு விடுத்தார். மக்கள் மற்றும் கொள்கைகள் மீது எமக்கு நம்பிக்கையுள்ளது. சவால் மிகு தருணத்திலேயே இளைஞர்களின் தலைமைத்துவம் தேவை. அந்த பணியை நான் செய்வேன். மக்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்களுடன் தான் எமக்கு டீல் உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் சென்றவர்களை மீள வருமாறு கட்சியின் தேசிய அமைப்பாளராகவும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் அழைப்பு விடுக்கின்றேன். ஏனெனில் நாம் ஒன்றாக இருந்தவர்கள் எதிர்காலத்திலும் ஒன்றாக முன்னோக்கி பயணிக்க முடியும். எனது வெற்றி தான் கட்சியின் வெற்றி, கட்சியின் வெற்றிதான் இந்த நாட்டின் வெற்றி. ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சி நிச்சயம் வெற்றி பெறும். ஒற்றையாட்சியை பாதுகாத்து நாட்டை வெற்றியடைய செய்வேன் என்றார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகரிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டங்கள் காரணமல்ல. நாட்டில் இருக்க முடியாது என்று கூறி வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளவர்கள் அனுப்பிய பணமே காரணம் என தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்த்தியே நாங்களே நாட்டை மீட்டெடுத்தோம் என்பதை போன்று அரச தரப்பினர் கதைக்கின்றனர். அன்று மத்திய வங்கி கொள்கை நடந்த காரணத்தினாலேயே நாட்டில் எரிபொருள் எரிவாயு வரிசைகள் உருவாகின. அந்த கொள்கை நடந்திருக்காவிட்டால் அந்த வரிசைகள் எதுவும் உருவாகியிருக்காது. பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்பட்டிருக்காது. இந்த நிலையில் வீழ்த்தியவர்களே நாட்டை மீட்டதாக கூறுவது வேடிக்கையாக உள்ளது. அதே நேரம் தற்போது அந்நிய செலாவணி இருப்பு அதிகரித்துள்ளதாக கூறுகின்றனர். உண்மையில் அது ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார வேலை திட்டங்களால் அது அதிகரிக்கப்படவில்லை. கடந்த 2023 மற்றும் 2022 மாத்திரம் கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வரை இந்த நாட்டில் இருக்க முடியாது என்று நாட்டை விட்டு சென்றுள்ளனர் என்றார்.
ஈரான் நாட்டின் புதிய ஜனாதிபதியாக மசூத் பெஷேக்கியான் கடந்த ஜூலை 30 அன்று பதவியேற்றார். இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள கத்தாரிலிருந்து வந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் அவர் தங்கியிருந்த வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இஸ்ரேலான் இதற்கு காரணம் என்று ஈரான் கோபத்தில் உள்ள நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் மூலம் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய ஹமாஸ் தலைவர் யார் என்பது குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ஹமாஸ் கிளர்ச்சி குழுவின் புதிய தலைவராக ஜாஜா சின்வார் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஜாஜா சின்வார் ஹமாஸ் ஆயுத குழுவின் காசா முனை பிரிவிற்கு மட்டும் தலைவராக இருந்து வந்த நிலையில் தற்போது ஒட்டுமொத்த ஹமாஸ் அமைப்பிற்கும் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மீதான அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு திட்டமிட்ட ஹமாஸ் ஆயுத குழுவின் ஜாஜா சின்வரும் முக்கிய நபர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.